அமீரகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். Dubai இல் உள்ள பல்வேறு பகுதிகளில் கட்டுமான பணிகள் நடைபெறுவதால் Dubai இன் சாலை மற்றும் போக்குவரத்து ஆணையமானது Emirates இன் நாத்தல் ஷெபா ரிசர்வ் பகுதியில் சில சாலைகளில் டிரக்குகள் செல்ல தடை விதித்துள்ளது. ஆகவே நாத்தல் ஷெபாவில் உள்ள வளர்ச்சி நிறுவனங்கள் மற்றும் கனரக வாகன ஓட்டுநர்கள் டிரக்குகளுக்காக நியமிக்கப்பட்ட மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு RTA வலியுறுத்தியுள்ளது. Dubai இன் பல்வேறு பகுதிகள் மற்றும் இருப்புகளை மேம்படுத்தும் திட்டங்களின் ஒரு பகுதியாக இந்த தடை அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த சதாப்தத்தில் விரிவான மறு திட்டமிடுதல் மற்றும் மேம்பாட்டிற்காக ஒதுக்கப்பட்ட முக்கிய இடங்களில் நாத்தல் ஷெபா உள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஒருவேளை தடை செய்யப்பட்ட சாலைகளில் டிரக்குகளை செலுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் ஓட்டுநர்கள் போக்குவரத்து அமைப்பு மூலம் இயக்க அனுமதிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். இவற்றை RTA மற்றும் Dubai காவல்துறை ஒருங்கிணைந்து இவற்றை கண்காணிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. Abudhabi குடியிருப்பாளர்கள் மற்றும் பார்வையாளர்கள் இனி இலவச வைஃபையை பயன்படுத்தலாம் என்று Abudhabi யின் பேரூராட்சி மற்றும் போக்குவரத்து துறை இன்று அறிவித்துள்ளது. சிங்கப்பூர் தொழில்நுட்பம் மற்றும் வடிவமைப்பு பல்கலைக்கழகத்துடன் சர்வதேச மேலாண்மை மேம்பாட்டு நிறுவனம் இணைந்து நடத்திய 2023ஆம் ஆண்டுக்கான உலகளாவிய 141 ஸ்மார்ட் நகரங்களில் Abudhabi 13வது இடத்தை பிடித்துள்ளது. இதனை போற்றும் வகையில் புதுமையான உள்ளடக்கத்துடன் எல்லா இடங்களிலும் இலவச வைஃபை வழங்குவதில் நாங்கள் பெருமை அடைகிறோம் என்று கூறியுள்ளது. அமீரக சேவை வழங்குநர்களுடன் இணைந்து இந்த சேவைகள் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் Abudhabi யில் 19 இடங்களிலும் அல்ஐனில் 11 இடங்களிலும் அல்தப்ரா பிராந்தியத்தில் 14 பொது பூங்காக்கள் உள்ளடக்கியதுடன் விரைவில் Abudhabi கார்னீச் கடற்கரை மற்றும் அல்பாட்டின் கடற்கரைகளிலும் இந்த இலவச வைஃபை கிடைக்கும் என கூறப்பட்டுள்ளது. இந்திய அரசாங்கம் சமீபத்தில் உள்நாட்டில் வெங்காய விலையை கட்டுப்படுத்தவும் போதுமான இருப்பை உறுதி செய்யவும் அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் வரை வெங்காய ஏற்றுமதிக்கு தடை விதித்துள்ளதாக அறிவித்ததன் எதிரொலியாக இப்போது ஐக்கிய அரபு அமீரகத்தில் வெங்காய விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. வெங்காயத்தின் தேவையை பூர்த்தி செய்ய 6 மடங்கு விலைகள் உயர்ந்துள்ளதால் பொருட்களை வாங்குவதற்கு மாற்று ஆதாரங்களை தேடுவதாக நாட்டில் உள்ள சில்லறை விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்தியாவிற்கு மாற்றாக துருக்கி, ஈரான் மற்றும் சீனா ஆகிய நாடுகளிலிருந்து வெங்காயத்தை இறக்குமதி செய்யலாம் என்றாலும் அளவு, தரம் மற்றும் விலை ஆகியவற்றின் அடிப்படையில் இந்திய வெங்காயம் இன்னும் சிறந்தது என்றும் மற்றும் பெரும்பாலான வாடிக்கையாளர்களின் விருப்பம் என்றும் வேறு எந்த நாட்டு வெங்காயத்திற்கான தேவை முழுமையாக நியாயப்படுத்தப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. துணைக்கண்டம் மற்றும் வளைகுடா நாடுகளில் உள்ள மற்ற அண்டை நாடுகளுக்கும் இந்தியா வெங்காயத்தின் முக்கிய ஏற்றுமதியாளராக இருப்பதால் இந்த தடையின் விளைவாக அமீரகம் மட்டுமின்றி அண்டை நாடுகளும் விலை உயர்வை சந்தித்துள்ளது. தற்போது அமீரக சந்தைக்கு வெங்காயத்தை வழங்குவதற்காக மற்றொரு சாத்தியமான சப்ளையராக எகிப்து கருதப்படுகிறது. மேலும் துருக்கியிலிருந்து வெங்காயம் இறக்குமதி செய்யப்படுவதாக தகவலும் வெளியாகியுள்ளது. Kuwait நாட்டின் மன்னர் Emir Sheikh Nawaf Al Ahmad Al Sabah அவர்கள் இன்று உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்த நிலையில் அவரது மறைவிற்கு ஐக்கிய அரபு அமீரகத்தின் ஜனாதிபதியான Sheikh Mohammed bin Zayed Al Nahyan அவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளார். மேலும் அமீரகத்தில் இன்று முதல் 3 நாட்களுக்கு அவரது மறைவுக்கு துக்கம் அனுசரிக்கப்படும் என அறிவித்த ஷேக் முகமது பின் சயீத் அவர்கள் இன்று முதல் நாட்டில் உள்ள அனைத்து அரசு துறைகளிலும் ஐக்கிய அரபு அமீரகத்தின் தூதரகங்கள் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள தூதரகங்களிலும் கொடிகளை அரை கம்பத்தில் பறக்கவிட உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனிடையே அமீரகத்தின் துணைத் தலைவரும் பிரதமரும் Dubai இன் ஆட்சியாளருமான ஷேக் முகமது பின் ரஷித் அல் மக்தும் அவர்களும் தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வீடியோவில் Sheikh Nawaf Al Ahmad Al Sabah அவர்கள் 60 வருடங்களாக தனது நாட்டிற்கு சேவையை செய்தார் என்றும் நேர்மையுடனும் தனது பங்கை நிறைவேற்றியுள்ளார் என அவர் கூறியுள்ளார். Sheikh Nawaf Al Ahmad Al Sabah அவர்கள் 1921 முதல் 1950 வரை Kuwait தை ஆட்சி செய்து வந்த மறைந்த ஷேக் அகமது அல் ஜாபர் அல் சபாவிற்கு 1937இல் ஐந்தாவது மகனாக பிறந்தார். அவரது 25 வயதில் ஹவாலி மாகாணத்தின் ஆட்சியாளராக பதவியேற்று அரசியல் வாழ்க்கையை தொடங்கிய அவர் 1978 வரை உள்துறை அமைச்சராக பதவி வகித்து வந்துள்ளார். அதன் பின்னர் கடந்த 2020ஆம் ஆண்டு தனது முன்னோடியான மறைந்த ஷேக் சபா அல் அகமத் அல் சபாவின் மரணத்தை தொடர்ந்து Kuwait தின் எமீராக பதவியேற்றார். நீண்ட நாட்களாக உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்த அவர் இன்று மரணமடைந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தற்போது 83 வயதாகும் Sheikh Meshal Al Ahmad Al Jaber அவர்கள் Kuwait தின் ஆட்சியாளராக பதவியேற்றுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. Dubai இல் ரஃபிள் டிராக்களை நடத்தி வரும் Emirates டிரா மெகா 7 ஆனது இந்த ஆண்டு இறுதிக்கான கிராண்ட் பரிசு தொகையை 150 மில்லியன் திராம்ஸாக உயர்த்தியுள்ளது. இதற்கு முன்னர் வெற்றி பெறும் நபர்களுக்கு 100 மில்லியன் திராம்ஸ் பரிசு தொகையை Emirates டிரா வழங்கி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் Emirates டிராவில் கலந்து கொண்டு 7 எண்களையும் வெற்றிகரமாக பொருத்தும் வெற்றியாளர்கள் மத்திய கிழக்கு, ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவின் மிகப்பெரிய கிராண்ட் பரிசின் பட்டத்தை வெல்வதுடன் 150 மில்லியன் திராம்ஸ் ரொக்க பரிசையும் வெல்லலாம் என கூறப்பட்டுள்ளது. இதில் பங்கேற்பாளர்கள் எதிர்வரும் டிசம்பர் 17ஆம் தேதியன்று அமீரக நேரப்படி இரவு 9 மணிக்கு ஒளிபரப்ப திட்டமிட்டுள்ள அடுத்த டிராவிற்கு தங்கள் எண்களை முன்பதிவு செய்வதன் மூலம் 150 மில்லியன் திராம்ஸ் மெகா 7 கிராண்ட் பரிசை வெல்லும் வாய்ப்பை பெறலாம். மேலும் நடைபெறும் இந்த கேமை யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற Emirates டிராவின் டிஜிட்டல் தளங்களில் நேரலையை காணலாம் என கூறப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களுக்கு 80077777777 அழைக்கலாம் என்றும், இல்லையென்றால் அதிகாரப்பூர்வ இணையதளமான www.emiratesdira.com பார்வையிடலாம். Emirates டிரா என்பது ஐக்கிய அரபு அமீரகத்தின் முன்னணி கேமிங் ஆபரேட்டர் ஆகும். அத்துடன் Emirates டிரா அதன் பவளப்பாறை மறுசீரமைப்பு திட்டத்தின் மூலம் சமூக நலனுக்காக உறுதி பூண்டுள்ளது. இது மெகா 7, EC6 மற்றும் ஃபாஸ்ட் 5 ஆகிய 3 கேம்கள் மூலம் வாராந்திர மில்லியன் கணக்கான திராம்ஸை பரிசு தொகையாக வெற்றி பெறும் நபர்களுக்கு வழங்கி வருகிறது. குறிப்பாக Emirates டிரா மெகா 7 என்பது மத்திய கிழக்கு, ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவில் நடைபெறும் மிகப்பெரிய வாராந்திர குலுக்கல் ஆகும். ஒவ்வொரு நேற்றுக்கிழமையும் அமீரக நேரப்படி இரவு 9 மணிக்கு இது நடைபெறும். இது 7 எண்களை பொருத்தி வெற்றி பெறும் நபர்களுக்கு 150 மில்லியன் திராம்ஸ் மற்றும் 15 உத்தரவாத வெற்றியாளர்களுக்கு தலா 10,000 திராம்ஸ் பரிசு வழங்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.